ஹலோ மக்களே, நம்ம யூடியூப் சேனலில் weight loss journey series பார்க்க போகிறோம். வெயிட் வந்து அதிகமாகிடுச்சுங்க. அதனால் ஹோம் ஃபுட்டை வச்சு எப்படி மேக்ஸிமம் நம்ம வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணலாம்னு இந்த சீரீஸில் பார்க்கலாம். டே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கேஜியில் இருக்கேன். ஃபஸ்ட்டு மார்னிங் வந்து ஒரு டீடாக்ஸ் வாட்டர் எம்டி ஸ்டொமக்கில் சியா சீட்ஸ் ஆட் பண்ணி நான் வந்து குடிக்கிறேன். இதோட ரெசிபி வேணும்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இதோட ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். அப்புறம் morning nine o'clock salad with cucumber எடுத்திருக்கேன். பீனட் சாலட், இது கூட வந்து ஆனியன், கொரியாண்டர், அப்புறம் கேரட் ஆட் பண்ணி இந்த சாலடை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ப்ளஸ் குக்கும்பர் எடுத்திருக்கேன். மார்னிங் டென் தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா யோகா நான் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ஸோ யோகாவும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ரைஸு, காரக்குழம்பு, பொரியல், அப்புறம் ஒரு எக்கு. நீங்கள் வீட்டில் என்ன செய்கிறீங்களோ அதை கம்மியான அளவில் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஈவினிங் வந்து ஒரே ஒரு ஆரஞ்சு எடுத்திருக்கேன். திருப்பி சிக்ஸ் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா சிக்கன் சூப் எடுத்திருக்கேன். திருப்பி நைட் வந்து மேக்ஸிமம் எயிட் ஓ கிளாக்குள்ளே டின்னர் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ரெண்டு சப்பாத்தி, முட்டை பொடி மாஸ். இதுதான் டே ஒன்னோடைய ரெசிபிஸ். Thank.